வணக்கம். உன்னத பெண் ஊர்மிளை பகுதி 10. போன பகுதியில் ஜனக குமாரிகள் 4 பேருக்கும் தசரத குமாரர்கள் 4 பேரோட நல்லபடியாக திருமணம் நடந்து முடிஞ்சதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருமணம் முடிஞ்சு 3 நாள் ஆயிடுத்து. திருமணத்துக்கு வந்திருந்த உறவினர்கள், நண்பர்கள் அவ எல்லாரும் கிளம்பி போயிட்டா. தசரதரோட குடும்பத்தினர் மட்டுமே இருந்தனர். தசரதர் மெதுவாக ஜனகர்கிட்ட AYODHI க்கு கிளம்புற நேரம் வந்துடுத்து அப்படின்னு சொல்கிறார். சாதாரண மக்களாலேயே ரொம்ப நாள் வெளியூரில் இருக்க முடியாது, ஒரு அரசருக்கு முடியுமா? ஜனகருக்கோ எல்லாரையும் பிரியறதுக்கு மனசே இல்லை. இருந்தாலும் தன்னை நிதானப்படுத்திண்டு எல்லாரும் கிளம்புறதுக்கு ஏற்பாடுகள்லாம் செய்ய ஆரம்பிக்கிறார். பார்த்து பார்த்து சீர்வரிசைகளை எல்லாம் அனுப்ப தயார் செஞ்சு வைக்கிறார். பெண்களுக்கும் தாய் தந்தையரை பிரிய மனசு இல்லை. தந்தையோட தோளில் சாஞ்சுண்டு ரொம்ப வருத்தமாக இருக்கா. தந்தை பெண்களை சமாதானப்படுத்துகிறார். தாயை நினச்சதுமே அவளோட கண்ணுலேருந்து கண்ணீர் பெருக ஆரம்பிச்சிடுது. ஏன்னாக்க அவள் தாயார் சுனைனா தாயாக மட்டுமாக இல்லாமல் ஆசானாக இருந்து எவ்வளவோ விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்கா. பெண்ணாக பிறந்தா வேற வீட்டுக்கு போய்த்தானே ஆகணும். அழுதுண்டு சீதையும் ஊர்மிளையும் ஒரே மாதிரி சொல்கிறா, மாதா உங்கள் பேருக்கு களங்கம் வராத மாதிரி நாங்கள் நடந்துப்போம் அப்படின்னு. சுனைனாக்கு அப்படியே நெகிழ்ந்து போகிற 2 பொண்ணையும் நினச்சி. அதே மாதிரி தான் MANDAVI யும் SRUTHAKIRTHI யும் அவா பெற்றோர்கள்ட்டையும் சொல்லிட்டு கிளம்புறா. ஒரு வழியாக ரதங்கள் எல்லாம் புறப்படுறது. அந்த ரதங்கள் கிளப்பிண்டு போன புழுதி அரண்மனை வாயிலேயே மறைச்சு கொடுத்தான். பௌர்ணமிக்கு அடுத்த நாளே அமாவாசை வந்தா மாதிரி அரண்மனையே இருள் சூழ்ந்து போயிடுதான். எல்லாருக்கும் ரொம்ப வருத்தம். AYODHI யை நோக்கி இந்த ரதங்கள்லாம் போயின்னு இருக்கு. அப்போ திடீர்னு ஒரு தடங்கல். பரசுராமர் வந்து வழியை மறிச்சு நிற்கிறார்.
யார் சிவதனுசை முறிச்சாலோ அவ கையாலேயே என்கிட்ட இருக்கிற இந்த விஷ்ணு தனுசையும் முறிக்கணும், நான் ஏற்றணும் அப்படிங்கிறார் அவர் கோபமாக சொல்கிறார். உடனே ராமர் அந்த விஷ்ணு தனுசை வாங்கி அதையும் நாணேற்ற பரசுராமரோட கோபம் தெளிஞ்சு போச்சு. ஸ்ரீராமர் சாக்ஷாத் விஷ்ணுவோட அவதாரம்னு புரிஞ்சுண்டு தன்னோட தவ வலிமை எல்லாத்தையும் ராமருக்கு தார வார்த்துட்டு பரசுராமர் கிளம்புறார். இதுக்கப்புறம் எல்லா ரதங்களும் AYODHI யை வந்து பத்திரமா சேர்றது. AYODHI யோட கோலாகலமான அலங்காரத்தை பார்த்தப்புறம் இந்த இளவரசிகளுக்கு நாம் AYODHI க்கு வந்துட்டோமா, இல்லை மிதிலையில தான் இருக்கோமா அப்படின்னு தோன்றது. ஆனால் கோசல நாட்டு கொடிகள் அங்கங்கே காற்றுல ஆடுறத பார்த்தது, ஓ இது மிதிலை இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கு அவளுக்கு. தசரதர் மேலேயும் இளவரசர்கள் மேலேயும் மக்கள் வச்சிருந்த அன்பு அந்த அலங்காரங்களோட ஒவ்வொரு அங்குலத்துலேயும் தெரிஞ்சுது. தேவேந்திரனோட உதவியே இல்லாமல் AYODHI தேவலோகமாக பிரகாசிச்சுது. வான வேடிக்கைகளும் வாத்திய கச்சேரிகளும் தெருவுக்கு தெரு நடந்துட்டு இருந்தது. மகிழ்ச்சியில் மக்கள்லாம் வரவா போறவா எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணிகிட்டே இருக்கா. வழி நெடுக சந்தோஷ பெருக்கில் ஆர்வரிக்கிற மக்கள். அதனால் ஊர்ந்து ஊர்ந்து தான் ரதங்கள் அரண்மனையை அடைய முடிஞ்சுது. மந்திரி SUMANTHRAR தேவலோக சிற்பியான மயனோட உதவியோட புதுசாக அழகிய வேலைப்பாடுகளோட ஒரு மாபெரும் மாளிகையை உருவாக்கியிருந்தார். அதோட AYODHI மக்கள் மட்டும் இல்லாமல் அண்டை நாட்டு அரசர்களையும் SUMANTHRAR அழைச்சிருந்தார். தேவலோகவாசிகளும் தேவேந்திரனும் விருந்தாளிகள் பட்டியெல்லாம் முதல்ல இருந்தார். இதை தவிர அழைக்காமலேயே ஆசி வழங்கிறதுக்காக வந்திருந்த ரிஷிகளையும் முனிவர்களையும் பார்த்து தசரதரோட மாண்பையும் மதிப்பையும் இளவரசிகள் புரிஞ்சுண்டா. AYODHI வந்த ரெண்டாவது நாள் வரவேற்பு, அதான் RECEPTION. உதய காலத்தில் இருந்தே கூட்டம் அலை மோத தொடங்கிடுத்து. வந்தவா எல்லாரும் அழகாக வரிசையில் உட்கார வைக்கப்பட்டா. வெகு நேர்த்தியாக அலங்காரம் செய்யப்பட்டிருந்த மேடையில் அமர ரகுநந்தன் ஒத்துக்கலை. 4 ஜோடிகளும் மேடையில் உட்கார்ந்துண்டா வந்திருக்கிறவா எல்லாரும் நம்மளை பார்க்க சிரமப்படுவா. அதனால் நாமளே நடந்து போய் ஒவ்வொருத்தரோட ஆசையையும் வாங்கிப்போம். எல்லாருக்கும் நம்மளை பக்கத்தில் பார்க்கறதுக்கும் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். வா தம்பிகளும் அண்ணா சொன்னப்புறம் என்ன சொல்ல போகிறா, இல்லைன்னாலும் அண்ணா சொல்கிறதே அவளுக்கு சரியாக பட்டுது. சரின்ட்டு முதல்ல ராமரும் சீதையும் போக அவருக்கு பின்னாடி 3 ஜோடிகளும் பின்னாடியே போகிறா. 4 ஜோடிகளும் அப்படி அழகாக நடந்து போகிறா. முதல் வரிசையில் ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் ஒதுக்கப்பட்டிருந்தது. அவளை நமஸ்காரம் பண்ணி ஆசி வாங்கிக்கிறா. அடுத்தடுத்த வரிசைகளில் அரசர்கள் எல்லாரையும் அவாவா அந்த தகுதி அந்த இதுக்கு தகுந்த மாதிரி வச்சுருப்பா இல்லையா, எல்லாரையும் எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறா. 4 ஜோடிகளோட அழகை கண் குளிர எல்லாரும் ரசிக்கிறா. எல்லாரோட ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு முடித்த போது சாயங்காலம் ஆயிடுத்து. அப்போ எவ்வளோ பேர் வந்திருப்பா பாருங்க. இந்த 4 ஜோடி கண்ணுக்கு விருந்தாக இருந்ததால் விருந்து மண்டபத்தில் கூட்டமே இல்லை. இவா எல்லாரையும் கட்டாயப்படுத்தி சாப்பிட வைக்கிறதுக்குள்ள தசரதரோட சேவகர்களுக்கெல்லாம் போரும் போரும்னு ஆயிடுத்து. ஒரு வழியாக ஆரவாரம் எல்லாம் அடங்கி அரண்மனை இயல்பு நிலைக்கு திரும்பி இருந்தது. சிரிப்பும் கிண்டலும் கேலியுமா அந்த ஜோடிகள்லாம் வளைய வர்றது அதை பார்க்கவே எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்குது. ஆனால் ஊர்மிளையோட முகத்தை பார்த்து அவள் சந்தோஷமாக இருக்காளா இல்லையா அப்படின்னு சுமித்ரையால் தீர்மானிக்கவே முடியல. பொறுக்க முடியாமல் ஒரு நாளைக்கு ஊர்மிளை கிட்ட கேட்குறா, ஊர்மிளா நீ சந்தோஷமாக இருக்கியா? என் புள்ள உன்னை சந்தோஷமாக வச்சுன்னு இருக்கானாமா அப்படின்னு கேட்குறா. ஒரு நிமிஷம் மௌனமாக இருந்த ஊர்மிளா, மாதே தப்பாக நினைக்காதீங்கோ, என்னோட சந்தோஷத்தை உங்கள் புள்ள எப்படி எனக்கு தர முடியும்? சந்தோஷம் துக்கம் எல்லாம் அவாவா மனசை பொறுத்த விஷயந்தானே. எதிர்பார்க்கறது நிறைவேறினா வர சந்தோஷமும் நிறைவேறாட்டா வர துக்கமும் நம்மக்கிட்ட தானே இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட மனசில் எந்த சஞ்சலமும் நுழையாமல் பத்திரமா பார்த்துட்டு இருக்கேன் மாதே. அதனால் என்னை எதுவும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. என்ன ஒரு விளக்கம்! சுமித்ரை அப்படியே ஸ்தம்பிச்சு போயிட்டா. இது எப்படி சாத்தியம்? இந்த சின்ன வயசுல, என்னோட வயசுல எனக்கே இதெல்லாம் சாத்தியமாக இருந்ததே இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு ஊர்மிளைகிட்ட கேட்கவே கேட்டுறார். ஊர்மிளை சொல்கிறா, மாதே பக்குவங்கிறது வயசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. ஒரு பாறையை கூட உளியால் தட்டி தட்டி தானே பக்குவப்படுத்துகிறா. அந்த மாதிரி நம்ம விதி வழியாக வர ஒவ்வொன்றும் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்துறது. அதோட குருவருளும் திருவருளும் இருந்தால் எதுவும் எந்த வயசுலேயும் சாத்தியம்தானே. நான் சொல்கிறது சரிதானே மாதே அப்படின்னு கேட்குறா. அப்படியே வியப்போட எல்லைக்கே போயிட்டா சுமித்ரை. சரி, அதுக்கப்புறம் என்னாச்சு அடுத்த பகுதியில் தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.